ஹலோ ட்ரேடர்ஸ், மார்க்கெட் இந்த வீக்கு ஓப்பன் ஆனதுலேருந்து கண்டினியூவாக இங்கே ஃபாலோ ஆகிட்டு தான் இருக்குது. ஒருவேளை இப்படியே கீழே போயிட்டு இருந்துச்சுன்னா நிஃப்டி இது கடைசியாக இருக்கிற ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவல் என்ன எல்லாத்தையுமே இன்னைக்குள்ள வீடியோஸில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதிகமான விஷயத்தை நீங்கள் டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், நவராத்திரி ஸ்பெஷல் என்னுடைய கோர்ஸுமே அண்ட் மெம்பர்ஷிப்புமே இப்போ டேரெக்டாக ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே கற்றுக்கணுமா, இந்த கோர்ஸை நீங்கள் டெஃபினட்டாகவே பார்க்கலாம். ரெகுலர் ப்ரைஸ் நான் 1000 சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் இங்கே 499, அரௌண்ட் சொல்லிச்சுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 500 தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். மந்த்லி மெம்பர்ஷிப் நார்மலாக பார்த்தீங்கன்னா 200 நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ 32% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 499 தான் இருக்குது. இதையுமே நீங்கள் டெஃபினட்டாகவே செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இயர்லி மெம்பர்ஷிப் பார்த்தீங்கன்னா இதில் தான் ஹியூஜ் டிஸ்கவுண்ட் அண்ட் பெட்டரான பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ரெகுலர் ப்ரைஸ் வந்து 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ டேரெக்டாகவே ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 1499ல இங்கே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோ பில்டு பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். ட்ரேடர்ஸ், நான் லாஸ்ட் வீக் தான் இங்கே வீக்லி சார்ட் அனலைசிஸ் இருக்குது, இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கேயே நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அதான் இங்கே கிளியராக நடக்குது. வேணா ப்ரீவியஸாக இருக்கிற நிஃப்டி சேட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் மீன்ஸ் அந்த வீடியோவில் பார்த்தாலுமே இந்த சேட்டை நல்லா கிளியராக பார்க்க முடியும், சேமாக தான் இருக்கும். இதே லாஸ்ட் டைம் வந்து நான் வீடியோ பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதை ரிமூவ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஒரு சில சேட்ஸ் எல்லாத்தையும் சாரி இதை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை கிளியராக பாருங்கள். லாஸ்ட் வீக் இங்கே க்ளோஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 19 செப்டம்பருக்கு இங்கே க்ளோஸ் ஆச்சு. நான் அன்றைக்கே தான் நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அப்பயே சொல்லியிருந்தேன் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ரிவர்சல் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இங்கேருந்துமே மேலே ரிவர்சல் போகுங்க, அதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே பார்க்க முடியும். ஒருவேளை அப்படி போகலன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே வரதுக்கான ரேஞ்ச் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கிளியராக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சேம் நான் சொன்ன மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. மார்க்கெட்டை இங்கே மேலே தூக்குறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் ஒன்றுமே இங்கே வேலைக்கு ஆகலை. ஜிஎஸ்டி வந்து மீன்ஸ் நியூ ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க, அதுவுமே இங்கே சரியாக வேலைக்கு ஆகலை. அண்ட் நம்ம மோடி சாருமே பார்த்தீங்கன்னா அவர் போய் சைனாலேயும் சரி அண்ட் ஜப்பான்லேயும் சரி நல்ல ஃப்ரெண்ட்லியாக இங்கே மீட்டிங்லாம் பண்ணிட்டு வராங்க, அதுவுமே இங்கே வேலைக்கு ஆகலை. என்னதான் பண்ணாலும் நம்ம ஐயா டொனால்ட் ட்ரம்ப் வெறும் ஒரே ஒரு இது குண்டை தூக்கி தான் போட்டார். எப்பா டரிஃப் தி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு டரிஃப் தி பர்சன்டேஜ் மட்டும் இங்கே ஹைக் பண்ணாரு. அதனால் மார்க்கெட் இங்கே திரும்ப பாசிட்டிவாக இங்கே மேலே போகிற மூமெண்ட்டுமே இல்லை. ஓரளவுக்கு மேலே போச்சுன்னா திரும்பவும் இங்கே கீழே தான் வந்துருது. ஸோ இதுலேருந்து என்ன இங்கே நல்லா தெரியுதுன்னா, இங்கே மார்க்கெட்லேயே ரெண்டு விதமான செக்டர் வந்து இங்கே ஆள் இருக்காங்க. நான் ஆல்ரெடி மீன்ஸ் கேம் ப்ளே பண்ணுறவங்க, நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோலேயும் சொல்லியிருந்தேன்.
யார் ஷார்ட் டேர்மில் ப்ளே பண்ணுறாங்க பார்த்தீங்களா, மீன்ஸ் ஷார்ட் டேர்மில் ட்ரேட் பண்ணுறவங்க அவங்களுக்கு இந்த மொமெண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக வாலட்டிலிட்டி தான் இருக்கும். அதனால் அதிகமாக இங்கே ட்ரேட் ஆப்பர்ச்சுனிட்டி அதை எதுவுமே இங்கே பார்க்க முடியாது. ஏன்னா அதே சேம் டைம் யார் இங்கே லாங் டைம்க்கு இங்கே ப்ளே பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மார்க்கெட் அவுட்லுக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே செம்மையான பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்காக தான் இங்கே பார்க்க முடியுது. ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப கிளியர் தான். இந்த ஜிஎஸ்டி கட் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை நம்ம பிஎம் மோடி வந்து சைனாவில் போய் அப்புறம் ஜப்பானில் போய் எல்லாம் மீட்டிங் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கே முடிவு எடுத்துட்டோம், இன்றைக்கே டிசிஷன் எடுத்துட்டோம், அந்த ரிசல்ட் இன்றைக்கே தெரிஞ்சிடும் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. நம்ம லைஃப்லேயுமே இந்த மாதிரி தான் நடக்கும். எப்பயுமே நம்ம ஒரு டிசிஷன் எடுத்தோம்னா அந்த டிசிஷனுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வரது வந்து அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் டைம் பீரியட் போகும். அந்த டைம் பீரியட் போக போக தான் எடுத்த டிசிஷன் வந்து கரெக்டாக இல்லையான்னு இங்கே பார்க்க முடியும். இதே மாதிரி தான் சேம் மார்க்கெட்லேயுமே ஒரு டிசிஷன்லாம் எடுத்திருக்காங்க, ஜிஎஸ்டியை கட் பண்ணியிருக்காங்க, அண்ட் சேம் டைம் மீட்டிங்ஸ்லாம் அதிகமாக வந்து ஃபாரின் கண்ட்ரிலையும் பண்ணியிருக்காங்க. இதோட ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட ரிசல்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போயே சீக்கிரமாக கிடைக்காது. இதுக்கு ஒரு டைம் பீரியட் ஆகும். ஒரு நெக்ஸ்ட் இயர் போகலாம், இல்லைனா 2-3 இயர்ஸ் கூட போகலாம். எப்படி பார்த்தாலும் இந்தியன் மார்க்கெட் ஃபைனலாக பார்க்கும்போது ஒரு ஓவராலாக பாசிட்டிவாக தான் இங்கே பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் மார்க்கெட் என்ன மீன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் சேம் டைம் மார்க்கெட்டையும் இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் இங்கே சப்போர்ட் இருக்குல்ல, சப்போர்ட்டில் இங்கே வரைக்கும் வந்துருச்சு. அண்ட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு விதமான சுச்சுவேஷன்ஸ் இங்கே நடக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று இங்கே ப்ராப்பராக இங்கே சப்போர்ட்டில் வந்துருச்சு. சப்போர்ட்டில் வந்ததுக்கு அடுத்து திரும்ப இங்கேருந்து ரிவர்சல் பண்ணி பாசிட்டிவாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒருவேளை பாசிட்டிவ் ஒரு க்ரீன் கேண்டல் இல்லைனா ரெண்டு க்ரீன் கேண்டல் இங்கே மேக் பண்ணிவிட்டு திரும்பவுமே சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் மீன்ஸ் அதிகமான அதிகம் கீழே வரணும்னு இல்லை, ஒருவேளை கீழே வந்துச்சுன்னா ஃபைனல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே கீழே பாட்டம் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு அரௌண்ட் சப்போர்ட்டுமே பார்க்கும்போது நியர் அபவுட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 24,300லேருந்து எடுத்து ஒரு 400 ஃபைனலான லாஸ்ட் சப்போர்ட் இருக்குது. அங்கே வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஹைலேருந்து இதுக்கான கரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அரௌண்ட் வந்து ஒரு 5% ஒரு கரெக்ஷன் வந்து இங்கே பார்க்க முடியும். ட்ரேடர்ஸ், நான் நம்புறேன் உங்களுக்கு மார்க்கெட் ஓவராலாக வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். அண்ட் சேம் டைம் திரும்பவுமே நான் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன், நவராத்திரி இது ஸ்பெஷல்னால 50% டேரெக்டாகவே டிஸ்கவுண்ட் தந்திருக்கேன். அண்ட் கோர்ஸ்லேயும் சரி மந்த்லி மெம்பர்ஷிப்லையும் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் டேரெக்டாகவே அங்கேருந்து செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் மார்க்கெட் ஒப்பீனியனை பற்றி சொல்லியிருந்தேன். அதோட உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அதையுமே சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டைம் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோஸ் மேக் பண்ணணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.